ரெண்டு நாளாகமம் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் வரை. பின்பு சாலமோன் எருசலேமிலே தன் தகப்பனாகிய தாவீதுக்கு காண்பிக்கப்பட்ட மோரியா என்னும் மலையில் எபூசியனாகிய ஓர்னானின் களம் என்னும் தாவீது குறித்து வைத்த ஸ்தலத்திலே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டத் துவக்கினான். அவன் தான் ராஜ்யபாரம் பண்ணின நாலாம் வருஷம் இரண்டாம் மாதம் இரண்டாம் தேதியிலே கட்டத் தொடங்கினான். தேவனுடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கு சாலமோன் போட்ட அஸ்திபாரமானது முற்காலத்து அளவின்படியே அறுபது முழ நீளமும் இருபது முழ அகலமுமாய் இருந்தது. முகப்பு மண்டபம் ஆலயத்தினுடைய அகலத்தின்படியே இருபது முழ நீளமும் நூற்றி இருபது முழ உயரமுமாய் இருந்தது. அதன் உட்புறத்தை பசும்பொன் தகட்டால் மூடினான். ஆலயத்தின் பெரிய மாளிகையை தேவதாரு பலகைகளினால் செய்து பசும்பொன்னினால் இழைத்து அதன் மேல் பேரீச்சு வேலையையும் சங்கிலி வேலையையும் சித்திரித்து அந்த மாளிகையை இரத்தினங்களால் அலங்கரித்தான். பொன்னானது பர்வாயீமின் பொன்னாயிருந்தது. அந்த மாளிகையின் உத்திரங்களையும் நிலைகளையும் அதன் சுவர்களையும் அதன் கதவுகளையும் பொன் தகட்டால் மூடி கொத்து வேலையால் சுவர்களிலே கேருபீன்களை செய்வித்தான். மகா பரிசுத்தமான ஆலயத்தையும் கட்டினான். அதன் நீளம் ஆலயத்தினுடைய அகலத்தின்படி இருபது முழமும் அதன் அகலம் இருபது முழமுமாய் இருந்தது. அதை அறுநூறு தாலந்து பசும் பொன்னினால் இழைத்தான். ஆணிகளின் நிறை ஐம்பது பொன் சேக்கலானது. மேலறைகளையும் பொன்னினால் இழைத்தான். அவன் மகா பரிசுத்தமான ஆலயத்திலே இரண்டு கேருபீன்களையும் சித்திர வேலையாய் உண்டு பண்ணினான். அவைகளை பொன் தகட்டால் மூடினான். அந்த கேருபீன்களுடைய சட்டைகளின் நீளம் இருபது முழமானது. ஒன்றினுடைய ஒரு செட்டை ஐந்து முழமாயிருந்து ஆலயத்து சுவரை தொட்டது. மறு சட்டை ஐந்து முழமாய் இருந்து மற்ற கேருபீனின் செட்டையை தொட்டது. மற்ற கேருபீனின் ஒரு செட்டையும் ஐந்து முழமாய் இருந்து ஆலயத்து சுவரை தொட்டது. அதன் மறு சட்டையும் ஐந்து முழமாயிருந்து மற்ற கேருபீனின் செட்டையை தொட்டது. இப்படியே அந்த கேருபீன்களின் செட்டைகள் இருபது முழ விரிவாய் இருந்தன. அவைகள் தங்கள் கால்களால் ஊன்றி நின்றன. அவைகளின் முகங்கள் ஆலயத்து உட்புறமாய் நோக்கியிருந்தது. இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் மெல்லிய நூலாலும் திரையையும் அதிலே கேருபீன்களின் உருவங்களையும் உண்டு பண்ணினான். ஆலயத்திற்கு முன்னாக முப்பத்தைந்து முழ உயரமான இரண்டு தூண்களையும் அவைகளுடைய முனைகளின் மேலிருக்கும் ஐந்து முழ உயரமான கும்பங்களையும் உண்டாக்கி சந்நிதிக்கு முன்னிருக்க சங்கிலிகளையும் பண்ணி தூண்களின் முனைகளின் மேல் பற்ற வைத்து நூறு மாதுளம்பழங்களையும் பண்ணி அந்த சங்கிலிகளில் கோத்தான். அந்த தூண்களை அவன் தேவாலயத்திற்கு முன்பாக ஒன்றை வலதுபுறத்திலும் ஒன்றை இடதுபுறத்திலும் நாட்டி வலதுபுறத்தாருக்கு யாகின் என்றும் இடதுபுறமானதற்கு போவாஸ் என்றும் பெயரிட்டான். இரண்டு நாளாகமம் மூன்றாம் அதிகாரம் முடிந்தது.